நான் பேசுறது யாருக்காவது கேக்குதா? ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
சாப்பாட்டுக்கு 500 ரூபாய், இதுக்கு 500 ரூபாய்.
சத்தம் போட்டு சாப்பிடுங்க.
இவருக்கு 2000 ரூபாய் போகும்.
ம்.
இதான் இவன் கேட்கறதுக்கு முன்னாடி போட்டு விட்டுருவான்.
ஒருத்தரும் வரல.
செல்வன் அஃபிஷியலா? ஹாய், வணக்கம். பிங்கி குயினா? மகிழ்ச்சி.
போக்குவரத்தை மட்டும் மறந்து போயிட்டோமா?
ஹாய் ஸ்ரீகாந்த், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா?
என்ன?
ஏய், உங்க அம்மாட்ட கூட சாப்பிட சொல்ல, சத்தம் போடாம.
ம், சாப்பிட்டு
ஆ.
எனக்கு வேணாம்.
சத்தம் வராம.
சத்தம் இல்லாமல் சாப்பிட்டா அதே மாதிரி சாப்பிட்ருவியா?
ஃபுல்லாக தூங்க.
நாங்கள் வந்து இப்போ கேரளா போயிட்டுருக்கோம்.
இல்லை. ம்.
வண்டியில் உட்காந்துட்ருக்கேன்.
ஹலோ அண்ணி, அம்மாவுக்கு சாப்பாடு கொடுத்துருக்கேன். கேரளா போயிருக்கோம். மறந்தா. சரி, நாளைக்கு இது செவ்வாய்க்கிழமை வருவோம்.
அபிமன்யு ஹாய் அப்படின்னு போட்டிருக்கீங்க. ஹாய். சண்டே அவுட்டிங்கா? நாங்கள் கேரளா போயிட்டுருக்கோம். Good morning. Abhimanyu hi அப்படின்னு போட்டிருக்கீங்க. ஹாய். ஃபைன் மேடம், நீங்கள் சாப்பிட்டீங்களா? ம், சாப்பிட்டாச்சுமா. ஆ, ஃபேமிலியாக தான் போயிட்டுருக்கோம். பாருங்க என்னோட ஃபேமிலியை. இருங்க, பேக் கேமரா போடுறேன்.
எங்கேயாவது குப்பை தொட்டியில் போட்டுருக்கோம்.
சுரேஷ் ஹாய் சொல்லு.
அதுக்கப்புறம் 4 மணிக்கு
அசோக் ஹாய் சொல்லு. சிவா ஹாய் சொல்லு. <laughs> மூஞ்சி திரும்பி பார்த்தா ஹாய் சொல்லலாம். <laughs> இது வந்து எங்க அண்ணன். அண்ணா. <laughs> சரி ஓகே.
ரிட்டையர்மெண்ட்.
ரிட்டைர்மெண்ட்டா?
ரிட்டன்.
ரிட்டனுங்க.
என்ஜாய். ஜாலியாக தான் போயிட்டு இருக்கோம். ஆமா, இவர் காட்டவே கூடாது, அவருக்கு வெக்கம்.
ம் இருக்கேன் இருக்கேன். Over over.
அது என்னவோ சேர்ந்த இடத்தையே எல்லாம் புடுங்குற மாதிரி தான் இருக்குதுல்ல.
முருகன் ஹாய் அப்படின்னு போட்டிருக்காங்க.
எங்க போனாலும் எப்ப சேர்ந்த இடத்தையே பிடிங்க தான் எல்லாத்தையும் பண்ற மாதிரி தான்.
ஹாய் எல்லாருக்கும் ஹாய் சொல்றேன் நான். எல்லாருக்குமே ஹாய் சொல்லியிருக்காங்க பாலா ஸ்ரீகாந்த்.
ம் ம் உங்களை தானே எடுத்து வைக்க சொன்னேன்.
பின் வச்சிருக்கீங்களா?
என்ன பின்னு சார்ஜர் எடுத்து வைக்கலையா?
சார்ஜர் எடுத்துக்கோங்க.
நான் எடுத்து வச்சுட்டேங்க. இருக்கும்போது திட்டினியே பாத்தியா? நான் எடுத்து வச்சிருக்கேன்.
சொல்லுவா அர்த்தம் கொஞ்சம்.
சொன்னா சொல்ல ரிச்சர் அனுப்புல இருந்து எடுத்தேன்.
எது
என்ன பொய்யா சொல்லணும்? ஏன் பொய் சொல்லணும்?
எது
இந்த கேபிள் அந்த பெட்டிக்குள்ள இருந்து எடுத்தேன். ஓகே தானே?
இப்போ முன்னாடி ஒரு பின் இருக்கு. இதை தூக்கி முன்னாடி போடு, பின்னாடி இருக்குது பின் தான் இருக்குல்ல.
ஏன் சார்ஜர்ல கேபிள் இருக்கா?
அது உங்க இது அப்படியே எடுத்து வச்சுட்டேன் பேக்குள்ள.
அந்த பாக்ஸ் எங்க?
இது வந்து பெட்டிக்குள்ள எக்ஸ்ட்ரா இருந்தது.
ஸ்பீக்கர் பாக்ஸு ஒரு சின்ன பாக்ஸ், ஸ்பீக்கர் பாக்ஸ் இருந்தது.
அது அந்த
இந்தாங்க
ஓ, அதை முன்ன போட்டீங்க.
அது அது யாருமே இன்னும் ரெண்டு இருக்கு.
சின்ன ஒரு இது ஒன்று இருக்குல்ல சார்ஜர்.
அதுல சி பின்ன இன்னும் ரெண்டு இருக்கு.
அந்த ஸ்பீக்கர் பாக்ஸ் எந்த எங்க?
சீப்பினி பின்னாடி வரட்டும்.
ஸ்பீக்கர் பாக்ஸ் இந்த எங்க? அது
அது அதுலயே தான் இருந்துச்சு.
ஸ்பீக்கர் பாக்ஸ் அது பேக்கில்
எங்க?
அதுல அங்க
இங்கேயா? அங்கே வச்சுட்டா வந்தீங்க. அதான் ரோட்டில் எடுத்து போட்டுக்கலாம்ல. அது
என்னப்பா இருக்கிறீங்க? மெசேஜ் காணோம். என்னோட லைஃப் கிளியரா இருக்கா இல்லையா உங்களுக்கெல்லாம்? என்ன அசோக் தூக்கம் வந்துச்சா?
ஆமாம், எல்லாம் இப்படி உட்காந்துருந்தா அப்புறம் தூக்கம் வராமல்
அப்படியே பேசிக்கிட்டே வாங்க.
இன்னும் ஆரம்பிக்கவே இல்லையா? இன்னும் தாண்ட கூட இல்லை. தாமரை கொஞ்சம் கூட போகணும்.
ஒரு பாட்டை போட்டுட்டு பாட்டு பாடிட்டு எதையாவது திட்டிக்கிட்டு பேசிக்கிட்டு வேறு ஏதாவது விட்டுட்டு.
ஆமா, சாங் போடலாம்ல. ஆ வேணாம் வேணாம் வேணாம்.
அனுமதி ஆஃப் பண்ணி
நான் லைவ்ல இருக்கேன். அதனால முடிச்சிட்டு அதுக்கப்புறம் வேணா போட்டுக்கலாம்.
ஆன் பண்ணி வச்சிருக்கேன்.
என்ஜாய். என்ஜாய் தாம்மா பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சவுண்டா
ம்.
இந்த அவரு
காது டப்புறம்
ஏங்க அது காதே வலிக்குதுங்க அதை வச்சு.
நான் ஒரு செட் போகிறோம். நான் இதை இதில் கனெக்ட் பண்ணிடுறேன் ஃபோனு.
இப்ப தெரியுதா உனக்கு ஏன் காது
கனெக்ட் பண்ணாலும் வராது. அது
வரும் வரும்.
வலிக்குது?
ஏன்
அசோக், உனக்கு காதுல வாய் எல்லாமே வலிக்கும்.
கட்டி விட்டு தான் வரும்.
இது ஆனா இன்னும் ஒரு வாட்டி ஆன் ஆகிட்டு அப்புறம் ஆஃப் ஆகும்.
ப்ளூடூத் போட்டு நீ வந்து ஃபோன் நோண்டிக்கிட்டே இருக்கிறதுனால தான் உனக்கு காது வலிக்குது.
நான் ப்ளூடூத் இது வந்ததெல்லாம் நான் அந்த அளவுக்கு யூஸ் பண்ணலையே, பேசும்போது மட்டும் தான் யூஸ் பண்ணேன்.
யூஸ் பண்ணாம உனக்கு எப்படி காது வலிக்குது?
தெரியல, 2-3 நாள் இந்த இதில் வச்சுட்டு இருந்தேன், அவ்வளோதான்.
ம்.
அது இந்த இடத்துல அந்த பெயின் வந்துருச்சு. அதுலேருந்து நான் இந்த காதை மாற்றிட்டு இந்த பெயின் குறைஞ்சிருச்சு.
ஒரு காது வலிச்சிச்சுன்னா மற்ற காதுல வச்சுக்கலாம்.
எஸ், இப்போல்லாம் லிமிட்டாக தான் யூஸ் பண்ணுறேன். பேசுகிறம்போது பேசுகிறது மோஸ்ட்லி கையில் தான் பேசுவேன்.
சார்ஜ் எத்தனை நாள் நிற்கி?
டிரைவிங்கில் இருந்தால் மட்டும்தான் ப்ளூடூத் யூஸ் பண்ணுறது.
எத்தனை நாள் நிற்கி சார்ஜ்?
ஆ, நான் டெய்லி போடுறேன், அது ஏன் அது காலி ஆகுது?
சார்ஜ் எத்தனை நாள் நிற்கி?
அது காலியானா தானே போடணும்.
ஏன் போடுவேன்? செக் பண்ண தானே சொன்னேன்.
ஒரு நாள் வச்சு பார்க்கணும் எவ்வளோ நேரம்
டெய்லி நான் போட்டு வச்சுக்கிறது.
எத்தனை நாள் இருக்குன்னு பார்த்துட்டு அப்புறமா இருக்குங்க.
நிக்குது அப்படின்னு.
அப்படி டெய்லி போட்டோம்னா சீக்கிரம் வீக் ஆயிரும்.
मेरे को 5,000 रुपये देने का था, तुम अभी तक दिया ही नहीं है।
போடக்கூடாது. ட்ரையாக ட்ரை ஆகாம.
ம் பத்தா தூ मैं बता
मैं अभी चेन्नई आ गया, चेन्नई से अभी
அம்மா தாயே, இந்த தலையை முதல்ல கட்டிக்கோமா.
आपको।
सेम नंबर है,
இப்போ தூங்க ஆரம்பிச்சிட்டனால எனக்கு தூக்கம் வந்துடுது. பக்கத்தில் உட்காந்து தூங்கி தூங்கி விழுந்தா.
डाल के मेरे को मैसेज है।
கேரளா தேவதையா? கேரளா நான் கிடையாது, கேரளா போகிறோம்.
கேரளா தேவதையே பார்த்தது இல்லையா? யார் அது? கேரளா தேவதையை பார்த்தது இல்லையா?
நண்பேண்டா.
இது அவருக்கு செய்யும் சார் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் 19ஆம் தேதி.
என் வீட்டுக்காரர் கேட்குறாரு, கேரளா தேவதையை நீங்கள் பார்த்தது இல்லையான்னு கேட்குறாரு. என்னை ஓட்டுறாப்லையா?
19ஆம் தேதி தான் வராங்க. 19 நாள் ட்ரீட்மெண்ட் பார்த்தேன்.
ஹாஸ்பிட்டல் எத்தனை நாள் இருக்கேன் சுத்தலாமா?
போன வருஷம் நம்ம ரெண்டு பேரும் போனோம் சொன்னா
ஆமாம்,
போன வாட்டி வந்து போனோம் ஞாபகம் இருக்கா?
3ஆம் தேதி.
நானும் தானே வந்தேன்.
ஆ
நீ வரலையா போராட்டி?
சிவா தான் வந்தான்.
அதுக்கு முந்தின வருஷம், அதுக்கு முந்தின வருஷம்.
3 பேர் தான் போனீங்க.
போன வருஷம் நானும் அவர் மட்டும்தான் போனோம். வருஷம் லீவ் போட முடியாது தான் வருவார். அந்த மாதிரி ஃபங்க்ஷன் ஒரு 2ஆம் தேதி போல இருந்தால் கரெக்டாக இருந்துருக்கும். அப்படியே ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டாரு பார்ப்போம்.
தூங்கினா கொன்றுவேன். இங்க யாரும் தூங்கக்கூடாது.
நடுவில் ஒரு நாள்
நான் தூங்கினதுக்கப்புறம் எல்லாரும் தூங்குங்க.
இன்னைக்கு ஒன்று, நாளைக்கு ஒன்று,
சீக்கிரமாக தூங்க ஆரம்பிங்க.
<laughs> தூக்கம் வரணும்ல.
நைட்டு ஒரு 2, 3 நாள் வேணும்.
எங்கள் ஊரில்
அழகே இயற்கையின் ஆரம்பம். அந்த இயற்கையின் உன் அழகே இறுதியாகும். ஏன்? ஏன் சும்மாவே என்ன ஓட்டிட்டு இருக்காங்க? ரத்னம் ஹாய்.
டைம் பாஸ் பண்ண
என்னாச்சு? மியூசிக்கா? பண்ணி வச்சிருக்கியா அப்படி?
அதான் இப்போ ரைடு ரொம்ப ஆகி போச்சு. எவ்வளோ பேர் போகிறாங்க தெரியுமா? 300 400 பேர் போகிறாங்க ஒன்றா சேர்ந்து.
கோபிச்செட்டிப்பாளையத்துல நிறைய ஃபால்ஸ் ஃபால்ஸ் நிறைய இருக்கு.
ம். அதுதான்.
அசோக் சொன்னான் நைட்டு.
நெட்டில் பார்த்தேன், பெரிய கிடக்கு எல்லாம் அந்த இது மாதிரி படிப்படியாக போக பார்த்தீங்கன்னா தனியாக
அதை விட்டு பார்த்ததையே பார்த்துட்டு கிடக்குறது.
இன்னும் நைட் போட்டு காலைல கிளம்புனா கூட மத்தியானம் போயிடலாம் ஃபால்ஸு.
அப்பப்போ உங்களுக்கு எனர்ஜி தரணும் இல்லையா? கரெக்டு தான்.
எனக்கு தெரிஞ்சு
இது எனர்ஜி தர மாதிரி இல்லை.
மத்தியானம் ஈவினிங் 6 மணிக்கு போனால் போதுங்க அந்த ஃபங்க்ஷன். முன்னாடி போய் என்ன பண்ண போகிறோம்?
இது நைட் ஆகிரும். நம்ம அங்கேருந்து காலைல கிளம்புறது 9 மணி மேலே தான் கிளம்புவோம்.
மதியம் அங்கேருந்து 3 மணி நேரம் 4 மணி நேரம் ட்ராவல். மத்தியானம் போயிடலாமே.
ஆமாம்.
மத்தியானம் போயிட்டு குளிச்சு குளிச்சுட்டு
கமலி ஹாய், எப்படி இருக்கீங்க?
அது இங்கே நீங்கள் வரும்போது 3 மணி 4 மணி ஆயிரும்.
எங்கே
அது இங்கே ஃபங்க்ஷனுக்கு வரும்போது அங்கேருந்து நீங்கள்
சாப்பிட்டியா கமலி?
ஃபங்க்ஷன்னா 7 மணிக்கு தான் ஃபங்க்ஷனு.
என்ன பண்ணிட்டு இருக்க? எங்க இருக்க?
அதுதாங்க அந்த ஊருக்கு வரும்போது 3 மணி 4 மணிக்கிட்ட ஆயிருங்க.
குளிச்சு
அதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் நேரம் வந்ததுக்கு டயர்ட் ஆகுது பார்த்துக்கிறேன் அப்படின்னுவீங்க.
இது போய் ஃபங்க்ஷன்
மறந்துட்டீங்க பாத்தியா? ஒரு ஃபோனு கூட. அட பாவி மனுஷன், எப்போ ஃபோன் நம்பர் கொடுத்தா ஃபோன் பண்றதுக்கு?
அதுக்கப்புறம் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணி நைட்டு வண்டி எடுத்தோன்னா காலைல வந்து இறங்க போகிறது.
இல்லாத பொருளையெல்லாம் லைவ்ல வந்து கிளப்பி விடுறது.
இது நான் போகிறது ஃப்ரெஷ்ஷாக
ம்.
என்ன முன்னா 3 நாளாக 4 நாளாக ஒரு நாள் ட்ராவலே செலவு கஷ்டம் வேஸ்ட் ஆகும்.
வீட்டில் எப்போ லீவு தான். ஓ, இன்னைக்கு சண்டே இல்லை, மறந்துட்டேன்.
நானும் அதான் பார்த்தேன்.
என்ஜாய் பண்ணுங்க. அப்போ இன்னைக்கு நான்வெஜ் தான் வீட்டில். என்ன ஸ்பெஷல்? மீனா
ஒரு நாள் ட்ராவல் இருக்கணும்,
கறியா?
2 நாளாக ரெஸ்ட் இருக்கணும். இப்போ நைட்டு ரெஸ்ட் எடுத்தால் தான் அடுத்த நாள் ஃப்ரீயாக பண்ணலாம், பண்ண முடியும். பகல் ஃபுல்லாக சுற்றி நைட் ரெஸ்ட் எடுக்கணும்.
சவுண்டு ரொம்ப ஓவராக இருக்குதாமே.
எடுத்தால் தான் அடுத்த நாள் பண்ணலாம், இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. எல்லாம் தூக்கம் தூரம்.
அவங்க முன்னாடி பேசிகிட்டு இருக்காங்க, பேக் சைடில் நான் உட்காந்து உங்ககிட்டலாம் பேசிகிட்டு இருக்கேன். சும்மா பிட்டு போட வேண்டியது தான் அக்காவா?
காலையில் 6 மணிக்கு வந்து அவுட்ரு போயிடணும். 9 மணிக்கெலாம் அவுட்டருக்கு போயிட்டா ஃப்ரீயாக இருக்கும்.
வீட்டெல்லாம் கிடையாது, உண்மையை தானே சொன்னேன். இப்போ என்ன போய் சொல்லிட்டேன்?
8 மணிக்கு கிளம்புனா கிளம்பியிருந்தீங்களா நேற்று போயிருப்பேன்.
ஒரு 5:30 மணிக்கே எழுப்பிங்க.
எழுப்ப வேண்டியதானே
ஸ்லோ அந்த தண்ணி கொடுத்துருடா.
எல்லாம் லைட்டை போட்டு எல்லாம் எழுதி பார்த்து நான் சரி தூங்குறதுக்கு முன்னாடி அப்படியே போய்க்கலாம் போனால் போகலாம்.
இங்கே இருக்கா, வச்சுப்போ சப்போர்ட்டுக்கு.
இந்த நேரம்லாம் கிராஸ் பண்ணி தான் போயிட்டு இருக்கோம்.
சுலோ, நீங்கள் ஏன் சுலோவாக போகிறீங்க? நான் எங்கே சுலோவாக போகிறேன்? வண்டி ஓட்டுறவங்க வேறு. நானா வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கேன் சுலோவாக போகிறதுக்கு?
மீன் கறி எல்லாம் பழைய மாடல் அக்கா.
செங்கல்பட்டு வரைக்குமே சென்னை செங்கல்பட்டு வரைக்கும் கம்ப்ளீட்டாக இருக்கும்.
வித்தியாசமா என்ன சாப்பிடலாம்? நீங்களே சொல்லுங்க. வித்தியாசமா என்ன சாப்பிடலாமா?
டைமெல்லாம் தாம்பரம் ஒன்றும் இருக்காது.
அந்த ரோடு நான் நினைச்சேன், அந்த ரோடு இப்போ வர முடியாது.
இப்போ செங்கல்பட்டு வரும்போது
மீன் கறியை தவிர வித்தியாசமா என்ன இருக்கு? அப்ப நிறைய காய்கறி வாங்கி சாப்பிடுங்க.
பல்லாவரம் ரோடு அந்த ரோடு செம்ம காலியாக தெரியுமா?
ம்.
ம்.
ரோடு போட்டாங்க.
வணக்கண்டா மாப்பிள்ளை வா. ஸ்மைல் வந்து போட்டிருக்கீங்க. வணக்கம் வணக்கம். ஓகே அப்படின்னு போட்டிருக்காங்க. ஹாய் அக்கா அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கீங்க. ஹாய். சண்டேவை மறந்துட்டீங்க. இன்னும் இதெல்லாம் கரெக்டு தான். எல்லாத்தையும் நான் மறந்துடுவேன். நேற்று நடந்தது இன்னைக்கு மறந்துடுவேன். அதான் நல்லது லைஃப்பில். சில விஷயங்களை மறக்கிறது எப்பவுமே பெட்ரு. அதனால மறதி இருக்கிறது நல்லது தான். அது வரைக்கும் சந்தோஷம். ஆம்புலன்ஸ்.
அப்படியே ஆம்புலன்ஸ் ஃபாலோ பண்ணு.
என்ன ஊருக்காக போறீங்க?
வழக்கணுங்களுக்கு
யாருக்காரனா
அப்படிதானே கேட்குறீங்க? ஓகே. என்ன ஊர் போகிறேன்னா நான் கேரளா போயிட்டுருக்கேன்.
அறிவுன்றதே இல்லை.
கார்காரன் இன்னும் நிறைய பைக்ல போவான் பாரு,
இப்போ தான் உங்கள் ஷார்ட் ஃபிலிம் பார்த்தேன்.
அவங்க அடிச்சா தப்பு பண்ணலாம்.
ஓகே ஓகே. ஷார்ட் ஃபிலிம் பார்த்தீங்களா? எந்த சேனலில் பார்த்தீங்க? வேகமாக ஓட்டச் சொல்லுங்க. வேகமாக தான்பா போயிட்டுருக்காங்க. 100க்கு மேலே தான் போயிட்டுருக்கு அப்படின்னு நினைக்கிறேன்.
100க்கு மேலையா?
100க்கு மேலே தானே போயிட்டுருக்கு?
140 போகுது.
140. நம்ம டிரைவர் தானே 140ல் போயிட போகிறாரு.
நான் அந்த வண்டிக்கு 80ல போய் லாக் போட போறேன்.
எந்த வண்டிக்கு?
இது லாக் பண்ணலாம், நான் ஆல்ரெடி அதில் தான் போகுது.
80க்கு மேலே நீ போ, லாக்கே போட வேண்டாம். 80க்கு மேலே போகாது.
அப்படியே மீறி தப்பு தவறி போனால் கூட ஹார்ன் அடிச்ச மாதிரி பின்னாடி இருந்து சவுண்டு வருது.
உங்களோட எதிரி யாருன்னு
ஆ,
தூத்துக்குடி அந்த ரோடு வேற
சொல்லுங்க.
சத்தம் கேட்குது, சத்தம் கேட்குது.
இல்ல, தூத்துக்குடி வேற ரூட்ல அது.
எனக்குன்னு யாரும் எதிரி கிடையாதாப்பா. நான் யாரையும் எதிரியாவும் நினச்சதும் கிடையாது. பிடிக்கலையா விலகிடுவேன், அவ்வளோதான். அதனால வாய்ப்பில்லை நீங்கள் வெட்டி சாப்பிட்றதுக்கு.
இல்லை, ரொம்ப
பேரு ஞாபகம் இல்லை. சரிப்பா சரிப்பா. ஒன்று ஷார்ட் ஃபிலிம் வந்து காவிய குடும்பம் யூடியூப் சேனலில் பார்த்துருப்பீங்க. அப்படி இல்லைன்னா மக்கள் உலகத்தில் வந்து பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குது. ஓகே, கேரளா போகிறீங்க. எனக்கு ஒரு பொண்ணு பார்சலா?
அந்த வண்டி பின்னாடி எல் போர்டு
ஏய், என்ன கடையிலையா விற்கிது பார்சல் பண்ணி வாங்கிட்டு வர்றதுக்கு?
அந்த வண்டி பின்னாடி போட்டான்.
கம்மலு.
எல் போர்டு வர போட்டு சிங்கம் ஒதுங்கிட்டு இருக்கான்.
என்னது
எந்த வண்டியில் நான் பார்த்தேன்.
சில்லவாவா? என்னது இது? எனக்கு புரியவே இல்லையே. பொய் சொல்கிறாங்க நம்பாதீங்க. நான் எதுக்கு பொய் சொல்லணும் சேகர்? உண்மைதான். எதிரின்னு நம்ம நினச்சாதான் எதிரி. நம்மளுக்கு எதிரியே வேண்டாம். எல்லாத்தையும் மன்னிச்சு மறந்துடுவோம், அவ்வளோதான்.
ஹலோ, எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்குதா?
ஆமாம், நல்ல ஸ்பீச்.
ஐயோ, ஹஸ்பண்ட் கார் டிரைவிங்கா?
நானும் கேட்பேன்.
ஹஸ்பண்ட் ஏதோ உக்காந்துட்டு இருக்காரு.
ஒரு கல்யாணம் பண்ணேன்னு சொல்றது ஒரு குத்தம் போச்சு.
ஃப்ரெண்டு தான் வண்டி ஓட்டிகிட்டு இருக்காப்புல.
உனக்கு என்ன வேலையா என்ன?
ஹாய் சகோதரி, நலமா? ரொம்ப நல்லா இருக்கேங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க? என்னோட பேர் என்னன்னு கேட்டிருக்கீங்க. என்னோட பேர் சுலோச்சனா.
ஃபங்க்ஷன்.
ஆமாம். பைபாஸ் இப்போ போய் நேராக கேரளா போய் அப்படியே
பொண்ணு பார்சல் அக்கா. இல்லை இல்லை மாம்ஸ் பொண்ணு ஒன்று. ஏன் அவர்கிட்ட சொல்லவா பார்சல் பண்ண சொல்லி?
சார் போகிறாங்க. ஆ,
ஏய், நாங்கள் என்ன டூருக்கு போகிறோமா? வேறு எதுவும் பார்சல் பண்ணி வேறு எதுவும் நாங்கள் வேலை பார்க்குறோமா?
நம்ம கமல் பையன்.
என்ன வேலை பார்க்குறதா நினச்சிட்டு
இந்த கமல் வந்து அடிக்கடி என்னட்ட வந்து கேட்குற கேள்வி, எனக்கு பொண்ணு பார்த்து கொடுங்கக்கா
அதான் அவர் டிராஃபிக் அப்படியே கோயம்புத்தூர்ல
இல்லை, என்ன வேலை
அப்படின்றது.
இல்லை, கோபிச்செட்டிப்பாளையம் தான் பக்கம்.
பார்க்குறதா நினச்சிக்கிட்டு இருக்காங்க? ஆ, what
ம்.
நாளைக்கு ஈவினிங்
is this?
சொல்லு கமல், ஒன்னே தான்.
அது அப்படியே போச்சு.
பாடி கார்டை விட என்னோட ஃப்ரெண்டு வந்து உன்னை கேள்வி கேட்குறாப்புல. எங்கே பாரு, இங்கே பார்த்து கேளு. டேய், இங்கே
ஆ,
இரு, குளிருது குளிருது.
பார்த்து கேளு.
கிளம்பிட்டோம், இது தாண்டிட்டோம்.
கேரளாக்குள்ளே தானே குளிருது. கேரளாக்குள்ளே தான் குளிருது.
கமலு கமலு
சேலம் கிளம்பியாச்சு, அவுட்ரு வந்தாச்சு.
கமலு கமலு சொல்லு.
ஆ, நாங்கள் என்ன
கமலு கமலு, நாங்க பொண்ணு பார்க்க போகல கமலு.
நான் என்ன பண்ண எங்கே ஒர்க்கு பண்ணுறது தானே?
இல்லை, பொண்ணை பார்த்தா கூட என்ன அது எங்களுக்கு பார்ப்போம்.
கேட்டுக்கோ கமலு.
மற்றவங்கள பார்க்கறதுக்கு நாங்கள் என்ன வேலை பண்ணுறோம்?
பாத்தியா, அவர் பார்த்தா அவருக்கு மட்டும்தான் பொண்ணு பார்ப்பாராம், உனக்கு பார்க்க மாட்டாராம்.
நான் நல்லா இருக்கும்.
ஆமாம்,
அதனால தப்பா எடுத்துக்காத.
நான் இப்போ இங்கே ரெஸ்டாரண்ட்டு போயிட்டு இது பேர் நெல்லை
என் கல்யாணத்துக்கு நான் பொண்ணு பார்க்கலாம். மற்றவங்க கல்யாணத்துக்கு பொண்ணு பார்த்தா அது வேலையை வரல.
உங்க எதிரில் நிக்கிறவங்கள அப்போ என்னன்னு சொல்லுவீங்க? ஏன் எதிரில் நிக்கிறவங்க யாருமே எதிரின்னு சொல்ல மாட்டேப்பா. ஏன் நண்பனா இருக்கக்கூடாதா? பிடிச்சவங்களா இருக்கக்கூடாதா?
எதிரில் நிற்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. எதிரி என்ன சொல்லுவாங்க?
என் கம்பெனிலாம்
எதிரில் நிற்கிறாங்கன்னு வேணால் சொல்லலாம். எதிரில் நிற்கிறவங்கள ஏன் எதிரில்
ஆ, எதிரின்னு சொல்ல மாட்டேன்.
பேமெண்ட்டு லாக் ஆகிருக்கு.
நிற்கிறாங்கன்னு வேணால் சொல்லலாம்.
ஆமா, நம்ம தத்துவ யானை சொல்றாரு பாத்தீங்களா?
எதிரின்னு எப்படி சொல்லுவாங்க? அப்போ எதிரில் நின்னவங்கள எதிரின்னு சொன்னீங்கன்னா பக்கத்தில் உட்காந்தா பத்திரின்னு சொல்லுவீங்களா?
இது நம்ம அம்மா தான் ஓட்டி
பின்னாடி நின்னா பின்னாடின்னு சொல்லுவீங்களா?
என்னடா, ஏன்டா உணர்ச்சி வசப்படுற?
இல்லை,
அவங்க நான் கேக்குறாங்க, நீ ஏன் உணர்ச்சி வசப்படுற?
என்ன அர்த்தம் புரியலையே.
ஐயோ கடவுளே.
பக்கம் தான் அர்த்தம். எந்த வீட்டு
இப்போ சேகர் வந்து என்ன கேட்டிருக்காருன்னா, இல்லம்மா 140
பேசி லைஃப்பில் ரெஸ்டாரண்ட்
வேகம் இல்லை போய் போய். ஆமாங்க, இது தாம்பரத்துக்குள்ள போயிட்டு இருக்கா.
அதான்
ஸோ அந்த வேகத்தில் ஓட்ட முடியாது டிராஃபிக்கு.
கண்டிப்பாக சார்.
ஸோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் எப்படியே லைவ்லேயே இருந்தீங்கன்னா 140லேயே போவாங்க.
ஆ, நல்ல ஐட்டம்ஸ் நல்லா வரும்.
அப்போ நான் சொல்கிறேன் உங்களுக்கு.
நல்லா பிரியாணி, லந்தினி பிரியாணி, பாபிக்கு தொட்டு எல்லாமே.
வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பு இல்லை.
ஆ, நல்ல ஐட்டம்ஸ் நல்லா வரும்.
ஓ, மன்னிச்சு மறந்துடுவீங்களா? நம்ப முடியலை. அன்னைக்கு மாமா ஏதோ சொல்லிட்டாருன்னு
வாரத்தில் 3 நாள் தான் பிஸியாக இருக்கும். மற்ற நாள்லாம் ஃப்ரீயாக தான் இருக்கும்.
ஏன்
வெளுத்துட்டு இருந்தீங்க.
அதுதான், அவ்வளோதான்.
அப்போல்லாம் நான் பண்ணவே மாட்டேன். அவரும் என்ன அடிக்க மாட்டாரு, நானும் அவரை அடிக்க மாட்டோம்.
வரதுக்கு வந்து தீபாவளி பிளான் பண்ண வரோம்.
நாங்களாம் குட் Husband wife.
ஆமாம்.
தப்பே பண்ணாலும் அதை என்ன சொல்கிறது, அந்த டைமில் ஒரு செகண்ட் சண்டை வரும், அதோட மறந்துடுவோம்.
ஆ, ரேட்டு நான் சொல்கிறேன். அக்டோபர் 30 வருது.
நான் சண்டை போட ஆரம்பிச்சிட்டேன்னா அவர் வெளில கிளம்பிடுவார். வெளில போயிட்டு வரும்போது சிரிச்சிருவோன்னா முடிஞ்சு போயிடுச்சு, அவ்வளோதான் சண்டை எங்களுது.
வரேன் நம்ம.
ஸோ அதனால் ஹெவியாக சண்டையெல்லாம் வந்து அடித்தடி பிரச்சனை அப்படிலாம் போனதே கிடையாது.
சரி சரி சரி, ஓகே ஓகே. ஆ, நான் எல்லாம் சாப்பிட்டு காவியா பின்னாடி தூங்குறா.
உங்கள் கணவரை காட்டவும்.
அவன்
கணவர் பிஸியாக ஃபோன் பேசிகிட்டு இருக்காரு. கணவரே கொஞ்சம் ஹாய் சொல்லிடுங்க, உங்களை பார்க்கணுமா.
சரி, ஓகே, பாருங்க, அடிக்கிறேன். ஆ, நான் ஈவினிங் அடிக்கிறேன்.
இவர் தான் பையன் ஹஸ்பண்டு.
நான் அப்புறம் ஃப்ரீயாக இருந்தா அடிக்கிறேன். நான் ஒரு இன்னொரு பேசுகிறேன்.
ஹலோ மிஸ்டர், கொஞ்சம் இந்த பக்கம்.
அங்கிள், பின்னாடி போக மாட்டேங்குது அங்கிள்.